விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்பக்கூடிய பணி தொடங்க இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் குணா. தேர்தல் ஆணையத்தின் தரப்புல என்னென்ன மாதிரியான முன்னேற்பாடுகள்லாம் தொடங்கப்பட்டிருக்கு?
விக்கிரவாண்டி தொகுதிக்கான அந்த இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. இதற்கான அந்த முன்னேற்பாட்டு பணிகள் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. சரியாக 12:30 மணிக்கு விக்கிரவாண்டி இந்த பேரூராட்சி வருவாய் அலுவலகத்திலிருந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களுக்கும் அந்த தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மையங்களுக்கு செல்லக்கூடிய அந்த பொருட்கள் எடுத்து செல்லப்பட இருக்கிறது. ஒவ்வொரு வாகனங்களிலும் 2 துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினரின் பாதுகாப்பில் அந்த லாரிகள் மூலமாக வாக்கு பெட்டிகள் மற்றும் விவிபேட் இயந்திரங்கள், அதே போன்று பேனா, பென்சில் 111 பொருட்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த பெட்டகம் எடுத்து செல்லப்பட இருக்கின்றன. இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கான அந்த இடைத்தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலை 6 மணிக்கு நிறைவடைந்திருந்த நிலையில் நாளை காலை 7 மணிக்கு சரியாக வாக்குப்பதிவு தொடங்க இருக்கிறது. 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை கூட நடைபெற இருக்கின்றன. இதன் காரணமாக 12:30 மணிக்கு மாவட்ட தேர்தல் அதிகாரி பழனி தலைமையில் இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் அந்த பெட்டிகள் எடுத்து செல்லப்பட இருக்கிறது. மொத்தமாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 2,30,000 வாக்காளர்கள் இருக்கின்றனர். அதே போல இந்த 2,30,000 வாக்காளர்களில் அதுவும் குறிப்பாக 276 வாக்குப்பதிவு மையங்கள் இவர்கள் வாக்களிப்பதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் 45 வாக்குச்சாவடி மையங்கள் பதற்றமானவையாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக பாதுகாப்பு பணிக்கு 2631 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட இருக்கிறார்கள். அதே போல 1335 அலுவலர்கள் தேர்தல் பணியிலும் ஈடுபட இருக்கிறார்கள். இதே போல விவிபேட் வாக்கு இயந்திரங்கள், கட்டுப்பாடு இயந்திரம் உள்ளிட்ட 111 பொருட்கள் அடங்கிய பெட்டகம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட தேர்தல் அதிகாரி வந்தவுடன் ஒவ்வொரு கட்சியினுடைய முகவர்கள் முன்னிலையில் அந்த பெட்டிகள் அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு எடுத்துச் செல்லப்பட இருக்கிறது. விக்கிரவாண்டி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து வாக்குச்சாவடி மையங்களுக்கு இந்த பொருட்கள் எடுத்து செல்லப்படவும் இருக்கிறது. பதற்றம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு கூடுதல் கண்காணிப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். விக்கிரவாண்டி தொகுதியில் மொத்தமாக 2,33,901 வாக்காளர்கள் இருக்கின்றனர். அதிலும் குறிப்பாக 1,16,000 ஆண் வாக்காளர்களும் அதே போன்று பெண் வாக்காளர்கள் 1,20,000 பெண் வாக்காளர்களும் 40 மூன்றாம் பாலினத்தவர்களும் இருப்பதாக தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சரியாக 12:30 மணிக்கு இந்த 276 வாக்குச்சாவடி மையங்களுக்கும் இந்த வாக்கு பதிவுக்கான அந்த இயந்திரங்கள், பொருட்கள் எடுத்து செல்லப்பட இருக்கிறது. 12:30 மணிக்கு பிறகாக ஒவ்வொரு வாக்குச்சாவடி மையங்களுக்கும் எடுத்து செல்லப்பட்டு அங்கிருக்கக்கூடிய அலுவலர்கள் முன்னிலையில் அந்த பெட்டிகள் இறக்கி வைக்கப்பட்டு ஏற்பாடுகள் தயார் நிலையிலும் செய்யப்பட இருக்கிறது. இதனை கண்காணிப்பதற்காக 33 நுண் பார்வையாளர்களும் நியமிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார்.
களத்திலிருந்து விரிவான தகவல்களை தந்தமைக்காக நன்றி குணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.